இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பொது காலத்தின் முதல் வாரம் வியாழக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 7-14 முடிய. சகோதரர் சகோதரிகளே, தூய ஆவியார் கூறுவது, இன்று நீங்கள் அவரது குரலை கேட்பீர்கள் என்றால் பாலை நிலத்தில் சோதனை நாளன்று கிளர்ச்சியின் போது இருந்தது போல உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். அங்கே உங்கள் மூதாதையர் 40 ஆண்டுகள் என் செயல்களை கண்டிருந்தும் என்னை சோதித்து பார்த்தனர். எனவே அத்தலைமுறையினர் மீது வெறுப்பு கொண்டு எப்போதும் இவர்களது உள்ளம் தவறுகிறது, என் வழிகளை இவர்கள் அறியாதவர்கள். எனவே நான் சினமுற்று நான் அளிக்கும் இளைப்பாற்றியின் நாட்டிற்குள் நுழையவே மாட்டார்கள் என்று ஆணையிட்டு கூறினேன் என்றார் கடவுள். அன்பர்களே, நம்பிக்கை கொள்ளாத தீய உள்ளம் வாழும் கடவுளை விட்டு விலகும். இத்தகைய தீய உள்ளம் உங்களுள் எவருக்கும் இராதபடி பார்த்து கொள்ளுங்கள். உங்களுள் எவரும் பாவத்தால் ஏமாற்றப்பட்டு கடின உள்ளத்தினர் ஆகாதவாறு ஒவ்வொரு நாளும் இன்றே என எண்ணி நாள்தோறும் ஒருவருக்கொருவர் அறிவுரை கூறுங்கள். தொடக்கத்தில் நாம் கொண்டிருந்த திட நம்பிக்கையை இறுதி வரை உறுதியாக பற்றி கொண்டிருந்தால் நாமும் கிறிஸ்துவில் பங்காளிகளாவோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் அதிகாரம் 95. பல்லவி. உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர்கள், ஆண்டவர் குரலுக்கு செவிசாயுங்கள். வாருங்கள், தாழ் பணிந்து அவரை தொழுவோம். நம்மை உருவாக்கிய ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம். அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள். நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள். பல்லவி. உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர்கள், ஆண்டவர் குரலுக்கு செவிசாயுங்கள்.
இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். அன்று மெரிபாவிலும் பாலை நிலத்திலும் மாசாவிலும் செய்தது போல் உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். அங்கே உங்கள் மூதாதையர் என்னை சோதித்தனர். என் செயல்களை கண்டிருந்தும் என்னை சோதித்து பார்த்தனர். பல்லவி. உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர்கள். ஆண்டவர் குரலுக்கு செவிசாயுங்கள். 40 ஆண்டளவாய் அந்த தலைமுறை எனக்கு வெறுப்பூட்டியதால் நான் உரைத்தது, அவர்கள் உறுதியற்ற உள்ளம் கொண்ட மக்கள், என் வழிகளை அறியாதவர்கள். எனவே நான் சினமுற்று நான் அளிக்கும் இளைப்பாற்றியின் நாட்டிற்குள் நுழையவே மாட்டார்கள் என்று ஆணையிட்டு கூறினேன். பல்லவி. உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர்கள். ஆண்டவர் குரலுக்கு செவிசாயுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மார்க் நற்செய்தி அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 40-45 முடிய. ஒரு நாள் தொழு நோயாளர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, நீர் விரும்பினால் எனது நோய் நீக்க உம்மால் முடியும் என்று முழந்தாள் படியிட்டு வேண்டினார். இயேசு அவர் மீது பரிவு கொண்டு தமது கையை நீட்டி அவரை தொட்டு அவரிடம், நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்க அவர் நலமடைந்தார். பிறகு அவரிடம், இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம், கவனமாயிரும். ஆனால் நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும். நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்று மிக கண்டிப்பாக கூறி உடனடியாக அவரை அனுப்பிவிட்டார். ஆனால் அவர் புறப்பட்டு சென்று இந்த செய்தியை எங்கும் அறிவித்து பரப்பி வந்தார். அதனால் இயேசு எந்த நகருக்குள்ளும் வெளிப்படையாய் செல்ல முடியவில்லை. வெளியே தனிமையான இடங்களில் தங்கி வந்தார். எனினும் மக்கள் எல்லா இடங்களிலிருந்தும் அவரிடம் வந்து கொண்டிருந்தார்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். யாரெல்லாம் கிறிஸ்துவின் பங்காளிகள்? இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒருவரிடம் இருக்கும் பணத்தால், அதிகாரத்தால், செல்வாக்கினால், பதவி பட்டத்தினால் கடவுளுக்கு ஏற்புடையவராக முடியுமா அல்லது கிறிஸ்துவின் பங்காளிகளாகிவிட முடியுமா என்றால் முடியாது. அவர் பிறந்த இனத்தினால், சார்ந்திருக்கும் குலத்தினால் கிறிஸ்துவின் பங்காளிகளாகிவிட முடியுமா என்றால் அப்போதும் முடியாது. மாறாக ஒருவர் கடவுள் மீது கொள்ளும் நம்பிக்கையினாலேயே அவர் கடவுளுக்கு ஏற்புடையவராக முடியும் என்று எபிரேயருக்கு எழுதப்பட்ட கடிதத்தில் 11ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலும் கிறிஸ்துவின் பங்காளிகளாகவும் முடியும் என்று எபேசியருக்கு எழுதிய கடிதத்தில் 3ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் கூறுகிறது. இன்று நாம் பாடக்கேட்ட பதிலுரை பாடலும் வாசிக்க கேட்ட முதல் வாசகமும் இஸ்ரவேல் மக்கள் கடவுளின் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் அவருக்கு எதிராக செயல்பட்டதை பற்றி வாசிக்கிறோம். ஒருவேளை இஸ்ரவேல் மக்கள் கடவுளின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்திருந்தால் அல்லது அவரது குரலுக்கு செவி சாய்த்திருந்தால் அவர் மீது அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கும் என்று ரோமையருக்கு எழுதிய கடிதத்தில் 10ஆம் அதிகாரம் 17 பார்க்கிறோம். ஆனால் நடந்ததோ வேறொன்று. மக்கள் கடவுளுக்கு கீழ்ப்படியாததால் பெரும்பாலானவர்களால் வாக்களிக்கப்பட்ட கானான் நாட்டிற்குள் நுழைய முடியவில்லை. அதனால்தான் இன்றைய முதல் வாசகத்தில் நம்பிக்கை கொள்ளாத தீய உள்ளம் வாழும் கடவுளை விட்டு விலகும், இத்தீய உள்ளம் உங்களுள் எவருக்கும் இராதபடி பார்த்து கொள்ளுங்கள் என்கிறார். இஸ்ரவேல் மக்கள் கடவுளுக்கு கீழ்ப்படியாமலும் அவர் மீது நம்பிக்கை கொள்ளாமலும் இருந்தபோது இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வரும் தொழு நோயாளர் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டவராய் அவரிடம் வருவதை பற்றி வாசிக்கிறோம். தொழு நோயாளர்கள் என்றாலேயே தீண்ட தகாதவர்கள் என்று கருதப்பட்ட சூழலில் இயேசு அவர் மீது பரிவு கொண்டு அவரை தொட்டு அவருக்கு நலமளிக்கிறார். இதன் மூலம் யாரெல்லாம் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அவர் நலமளிக்கிறார். அத்தோடு அவர்கள் இயேசுவின் பங்காளிகள் ஆக்குகின்றார் என்பது உறுதியாக்குகிறது.
அதனால் நாம் உள்ளத்தை கடினப்படுத்திக் கொள்ளாமல் கடவுளின் வார்த்தையை கேட்டு அவர் மீது நம்பிக்கை கொள்வோம். அதன் மூலம் நாம் கிறிஸ்துவின் பங்காளிகள் ஆவோம். பல ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவில் உள்ள கான்சாஸ் நகரில் அல் ஜான்சன் என்றொரு பெரிய திருடன் இருந்தான். யாராலும் எளிதில் கண்டுபிடிக்க முடியாத இவன் திடீரென மனமாறி கிறிஸ்துவை நம்பி ஏற்றுக்கொண்டு வாழத் தொடங்கினான். இதன் பிறகு இவன் தன்னுடைய 19வது வயதில் நடத்திய வங்கிக் கொள்ளையில் எடுத்த பணத்தை அப்படியே திருப்பி கொடுத்து தான் மனமாறி புதிய மனிதனாக வாழத் தொடங்கிவிட்டேன் என்பதை உலகுக்கு வெளிப்படுத்தினான். பெரிய திருடன் மனமாறி இயேசுவை நம்பி ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் தனது நம்பிக்கையை உலகறிய செய்தான். நமது நம்பிக்கை செயலில் வெளிப்படாவிட்டால் அத்தகைய நம்பிக்கை உயிரற்றது. இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற ஆன்றோர் வாக்காக, நீர் விரும்பியதை கடவுள் செய்வார் என்பதற்கு பெயர் நம்பிக்கை இல்லை. எது சரியானதோ அதை கடவுள் செய்வார் என்பது எதிர்நோக்கி இருப்பதற்கு பெயர்தான் நம்பிக்கை. மேக்ஸ் லூகாடோ இவ்வாறு கூறுகிறார், நாம் தீர்மானிக்க வேண்டியது கீழ்ப்படிதலே கடவுளுக்கு ஏற்ற பலி என உணர்ந்து அவருக்கு பணிந்திருப்போம். அவநம்பிக்கை வேரறுத்து ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ள முயற்சி செய்வோம். வறியவர் மீது இயேசுவைப் போல இரக்கம் கொள்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.